Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சத்தான ராகி மாவு வச்சு ஒரு ரெசிபி தாங்க நம்ம பண்ண போறோம். இது பிள்ளைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சத்தான ரெசிபியும் கூட எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இந்த கப்பால ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம ராகி மாவு எடுத்துக்கலாம். கேழ்வரகு மாவு பாருங்க, ஒன்றரை கப் அளவுக்கு நான் வந்து மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது போல மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நல்லா கொதிக்கிற தண்ணியை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா வந்து தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. இந்த அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துட்டு ஒரு முறை கரண்டியால மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். எதுக்காக கொதிக்கிற தண்ணி நம்ம சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா நல்லா வந்து நம்ம கொழுக்கட்டை வந்து சாஃப்ட் ஆயிட்டு வருங்க. அதனால தான் நம்ம கொதிக்கிற தண்ணியை வந்து சேர்க்கிறோம். நான் சேர்த்துட்டு பிசைஞ்சிட்டு நான் காமிக்கிறேங்க. பிசையும் போது கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்த உடனே நீங்க பிசைஞ்சு எடுத்துக்குங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க தண்ணி ஒரு முக்கால் பகுதி அளவுக்கு நல்லாவே இதோட கலந்து வந்திருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். திரும்பவுமே நம்ம கொதிக்கிற தண்ணியை தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்ப கை பொறுக்கிற சூட்டுக்கு இருக்கு பாருங்க. இப்ப கொஞ்சமா நம்ம கையில வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, ஒட்டி வராம இருக்கிறதுக்காக. பாருங்க, இந்த அளவுக்கு நான் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. இப்ப இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஊறி வரட்டும். நம்ம அதுக்குள்ளார இதுக்கு ஒரு ஸ்டஃபிங் ஒன்று நம்ம ரெடி பண்ணிடலாங்க. பாருங்க, இந்த பக்குவத்துக்கு இருக்கணும்.
பார்க்கும்போதே தெரியும். கரெக்டா வந்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ரெஸ்ட் விடலாம். இது நல்லா வந்து ஊறி வரட்டும். ஆல்ரெடி நம்ம சுடுதண்ணில பிசைஞ்சு எடுத்திருக்கிறதுனால ஒரு சாஃப்டான கொழுக்கட்டை நமக்கு கிடைக்குங்க. அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு எந்த கப்பால வந்து நம்ம ராகி மாவை அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால கால் கப் அளவுக்கு வேர்க்கடலையை நான் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாதாம் எடுத்திருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கேன். இது எல்லாம் சேர்த்து பொன்னிறமா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம செய்யற கொழுக்கட்டை பாத்தீங்களா ஒரு சத்தான கொழுக்கட்டைன்றதுனால தான் எல்லா வெரைட்டிஸும் நம்ம ஒரு சத்தான வெரைட்டிஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம். எந்த நட்ஸ் உங்களுக்கு விருப்பமா இருக்கோ அந்த நட்ஸை நீங்க எடுத்துக்கோங்க. லைட்டா வந்து இது போல வறுத்து விட்டுக்கலாம், அந்த பச்சை வாடை போற வரைக்கும். ஓரளவுக்கு வறுபட்டு வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டு கொஞ்சம் கொர கொரப்பா மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த பக்குவத்துக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாலே போதும். இப்ப இதை நம்ம பவுடரை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப நம்ம கேழ்வரகு கொழுக்கட்டைக்காக ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணணுங்க. அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். முக்கால் கப் அளவுக்கு நம்ம வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். நீங்க நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்குங்க. இப்ப இந்த வெல்லம் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்க, ஒரு கால் கப் அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இதுக்கு பாகு பதம் இதான் அவசியம் இல்லைங்க. வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தாவே போதும். பாருங்க, வெல்லம் வந்து கரைஞ்சி வந்துடுச்சு. இப்ப நம்ம வடிகட்டி வச்சு இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். தூசு மண் இருக்கிறதுனால. இப்ப பாருங்க, நான் வந்து வடிகட்டி தனியா எடுத்து வச்சுக்கிட்டேன். திரும்பவும் அதே கடாயில வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம எந்த கப்பால மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு பழுத்த வாழைப்பழமா பார்த்து நீங்க சேர்த்துக்குங்க. இது நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க.
இது நல்லா வந்து மசிஞ்சு வரட்டும். இது கூடவே கொஞ்சமா வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தேங்காய் விருப்பமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாங்க. மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. அப்பதான் இந்த வாழைப்பழம் வந்து நல்லா வெந்து வரும். இது கூடவே கொஞ்சமா நம்ம ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. ரொம்ப டேஸ்டியா இருக்கும் சாப்பிடும்போது. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி வந்து நான் சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த பக்குவம் வந்த பிறகு நம்ம வேர்க்கடலை, பாதாம், முந்திரி பருப்பெல்லாம் வறுத்துட்டு அரைச்சுமில்ல அந்த பொடி, இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் முழுமையா சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு சிம்மில் வச்சு ஒரு முறை கிண்டி விட்டுக்கலாம். நீங்க வெறுமனா தேங்காவும் வாழைப்பழம் வச்சு கூட ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. நான் வந்து கூடுதலா அதிகமான சத்து வந்து நமக்கு கிடைக்கணுன்றதுனால நான் வேர்க்கடலையை நான் வந்து சேர்த்திருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நம்ம செய்து வச்சுக்கிட்டோம். இது நல்லா வந்து ஆறி வரட்டுங்க. இது வந்து நல்லா ஆறி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து எக்ஸ்ட்ராவா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து மீதம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதையுமே இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கிண்டி விட்டுட்டு ஜஸ்ட் வந்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க கேழ்வரகு மாவை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டு எப்படி வந்து ஸ்டஃபிங்க அதுக்குள்ள வைக்கிறதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம ஊற வச்சிருக்க மாவு வந்து நல்லாவே சாஃப்ட் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை பிசைஞ்சு விட்டுக்குங்க.
கைக்கு ஒட்டாம நல்லா நம்ம நல்லா ஸ்டஃபிங் வந்து வைக்க முடியும். நீங்க ரீஃபண்ட் ஆயிலும் அப்படி இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, இது போல நம்ம பிசைஞ்சு விட்ட பிறகு கொஞ்சமா மாவு எடுத்து நம்ம எப்படி திரட்டுறதுன்ட்டு பார்க்கலாம். பாருங்க, நம்ம ஒரு பட்டர் ஷீட் வந்து வச்சுக்கிட்டோம். அதுக்கு மேல கொஞ்சமா வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்ப கொஞ்சமா மாவு எடுத்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நான் மாவு எடுத்துக்கிட்டேன். ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து கொழுக்கட்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க அகலப்படுத்திக்கிங்க. இடையிடையே வந்து நீங்க கொஞ்சமா ஆயில் வந்து கையில அப்ளை பண்ணிக்கோங்க, ஒட்டி வராம இருக்கிறதுக்காக. பாருங்க, இந்த அளவுக்கு நான் செய்துக்கிட்டேன். இப்ப நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சோங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஸ்டஃபிங் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நீங்க உருண்டைகளாவோ இல்ல வந்து வேற எதனா டிசைனாவோ நீங்க சேர்த்துக்குங்க. லைட்டா இது போல செய்துக்குங்க. செய்துட்டு இது போல நீங்க மேல வந்து அழுத்தி விட்டுடுங்க. அப்பதான் வந்து நம்ம சேர்த்திருக்க ஸ்டஃபிங் வந்து பிரிஞ்சு வராம வரும். இது போல பிரிஞ்சு வராத அளவுக்கு மெல்லமா வந்து அழுத்தி விட்டுக்குங்க எல்லா சைடுமே. பாருங்க, நான் இது போல் நான் செய்து வச்சுக்கிட்டேன். இதே போல எல்லா பீசுகளையும் நம்ம செய்து வச்சுட்டு உருண்டைகளை செய்து வச்சுட்டு பிறகு பார்க்கலாங்க. பாருங்க, இது போல நான் செய்து வச்சுக்கிட்டேன். இந்த ஷேப்லயும் நான் செய்து வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எந்தமான விருப்பமான ஷேப் வேணுமோ அந்த ஷேப்ல நீங்க செய்து வச்சுக்கோங்க. இது செய்யறதுக்காக இட்லி குக்கர் ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. அதுல வந்து போதுமான தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிட்டேன், இது நல்லா வெந்து வரத்துக்காக.
இப்ப இட்லி மூடியை வச்சுட்டு அதுக்கு மேல வந்து இட்லி துணி வந்து வச்சுக்குங்க, ஒட்டி வராம இருக்கிறதுக்காக. நீங்க வாழை இலைய வச்சு கூட நீங்க வேக வச்சு எடுத்துக்கலாம், அது உங்க விருப்பம் தான். இப்ப இதுக்கு மேல கொஞ்சமா வந்து நம்ம தண்ணி தெளிச்சிடலாம். பாருங்க, இது போல நம்ம தண்ணி தெளிக்கும் போது நம்ம கொழுக்கட்டை வந்து ஒட்டி வராம நமக்கு கிளீனா வரும். இப்ப ஒவ்வொரு குழியிலையும் நம்ம உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இப்ப இது ஒரு பத்து நிமிஷம் வெந்து வரட்டுங்க. வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். நல்லா வந்து மூடி போட்டு ஹை ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சு எடுத்துக்குங்க. இப்ப பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நம்ம செய்து இருக்க கொழுக்கட்டை சூப்பராகவே வெந்து வந்துடுச்சு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆற விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம செய்திருக்க கேழ்வரகு கொழுக்கட்டை நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்ப ஆறின பிறகு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இது எந்த பக்குவத்துக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தொட்டு பார்க்கும்போது கையில வந்து பாருங்க, இந்த பிசு பிசுப்பு தன்மை வந்து இருக்கக்கூடாது. அதுதான் கரெக்டா வெந்து வந்திருக்குன்றது அர்த்தம். இப்ப நான் பாருங்க, நான் ஒரு பீஸை வந்து நான் கட் பண்ணி கூட நான் காமிக்கிறேன். பாருங்க, நான் கட் பண்ணி காமிச்சிருக்கேன். பார்க்கவே மக்கன் பேடா மாதிரி இருக்கு பாருங்க. ரொம்பவே சத்தான இந்த கேழ்வரகு கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye.